வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். திருப்பதியில் கியூவில் நிற்காமல் ஏழுமலையானின் தரிசனம் செய்யலாம். தேவஸ்தானத்தின் அதிரடி திட்டத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வந்த வண்ணம் உள்ளனர். இதனால் பக்தர்கள் பல மணி நேரம் காத்திருந்து தரிசனம் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. வார இறுதி விடுமுறை நாட்கள் மற்றும் உற்சவ நாட்களில் பக்தர்கள் கூட்டம் வழக்கத்தை விட பல மடங்கு அதிகமாக உள்ளது. இதன் காரணமாக நாள்தோறும் சராசரியாக 50,000 முதல் 70,000 பேர் திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்து வருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் நாள் கணக்கில் கூட காத்திருந்து ஏழுமலையானை தரிசனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் பக்தர்களின் வசதிக்காக திருமலை திருப்பதி தேவஸ்தான நிர்வாகம் முடிவு ஒன்று எடுக்க ஆலோசித்து வருகிறது. அதன்படி திருமலை VIP break தரிசனத்திற்கான டிக்கெட்களை பக்தர்கள் ஆன்லைனில் வாங்க தேவஸ்தான நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த நடைமுறையை தேவஸ்தான நிர்வாகம் ஏற்கனவே சோதனை முறையில் செயல்படுத்தி வருகிறது. தற்போது வரை 34 கவுண்டரில் டிக்கெட் எடுக்க பக்தர்கள் நீண்ட நேரம் வரிசையில் காத்திருக்க வேண்டிய நிலை உள்ளதால் பக்தர்களின் காத்திருப்பு நேரத்தை குறைக்கும் வகையில் தேவஸ்தான நிர்வாகம் இந்த அதிரடி முடிவை எடுத்துள்ளது. அதன்படி சிபாரிசு கடிதங்களை சமர்ப்பித்த பக்தர்களின் மொபைல் எண்ணுக்கு செய்தி அனுப்பப்படும் என்றும், அந்த லிங்கை பக்தர்கள் கிளிக் செய்தால் பணம் செலுத்துவதற்கான ஆப்ஷன் தோன்றும் என்றும், இதையடுத்து ஆன்லைனில் பணத்தை செலுத்திவிட்டு டிக்கெட்களை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என கூறப்படுகிறது. தேவஸ்தானம் இந்த புதிய முறையை 2 நாட்களாக சோதனை முறையில் செயல்படுத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த புதிய கொள்கை குறித்து பக்தர்களின் கருத்துக்கள் பெறப்பட்டுள்ளதாகவும், இது குறித்து தேவஸ்தான நிர்வாகம் விரைவில் இறுதி முடிவு எடுக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் பக்தர்கள் நீண்ட நேரம் காத்திருக்காமல் எளிதாக மொபைலில் தரிசன டிக்கெட் பெற முடியும். தேவஸ்தானத்தின் இந்த புதிய வசதி பக்தர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த வீடியோவில் இதுவரைக்கும் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பக்தர்கள் பல மணி நேரம் வரிசையில் காத்திருக்காமல் டிக்கெட் பெறுவதற்கான நடவடிக்கையை பற்றியும், மேலும் அவர்கள் அதை சோதனை முறையில் செயல்படுத்தி வரும் திட்டத்தை பற்றியும் இந்த வீடியோவில் பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.